ஒரு வீடியோ இல்ல ஒரு இது இந்த மாதிரி சாட்டர்டே சாட்டர்டே கேம்பெயின் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு தலைவரும் மக்கள் இதை ஏத்துக்க மாட்டாங்க. மற்ற எல்லா தலைவர்களும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. எடப்பாடி சந்திக்கிறார், எங்க போனாலும் சந்திக்கிறாரு.
ம்.
உதயநிதி சந்திக்கிறார். ஸ்டாலின் பெருமளவுல பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் பிரஸ் கிட்ட ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்பப்போ பேசிட்டு போறாரு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது நான் மீடியாவே சந்திக்க மாட்டேன், இன்டர்வியூவே கொடுக்க மாட்டேன், யார் வேணாலும் என் கட்சி லீடர்ஸை தான் பார்க்கலாம், என்ன பார்க்க முடியாது. அது என்ன? How can you இது how can you run party like that? அதுவும் புது கட்சி. நீங்க முப்பது வருஷம் ஆட்சியில இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அது வேற விஷயங்க. புது கட்சி இது வரைக்கும் ஒரு ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷன்ல கூட அபிஷியலா பார்ட்டிசிபே கண்டெஸ்ட் பண்ணல.
ம்.
நீங்க எப்படி இவ்வளவு இன்ஆக்சசிபிளா இருக்க முடியும்?
ம்.
எப்போ வீடியோ போடுவாரு, எப்போ கார் கேட்டு விட்டு வெளியே போகும், என்ன சர்மா நீங்க சொல்லுங்க. ஒரு ஒரு அரசியல் தலைவருக்கு எங்கு போனாலும் பத்திரிகையாளரை சந்திக்கணும். ஏன் சந்திக்க மாட்டேங்கிறாரு?